எக்ஸோ கொன்யாக்.
ஹென்னசி எக்ஸோ கோக்னாக்.
34,407
34,407 ரூபா.
ரூபா. சூப்பர் பிராண்டு இதெல்லாம், இம்போர்ட்டட் பிராண்டு.
இது 12,000 ரூபா. கென்னிசி விஎஸ்ஓபி.
1 litre tube
Napoleon எவ்வளோ?
நெப்போலியன் 2 போர்ட் 1973 ரூபா
tube போட்டு 1 லிட்டரு.
1973 ரூபா ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர்.
ஓகே. இது செயின்ட் லூயிஸ் 2430 ரூபா.
இது ஸ்டைன் லூயிஸ், ஃபேமஸான கம்பெனி. ஸ்டைன் லூயிஸ் வந்து எம்டிஏ இங்கே வந்திருக்கார் பாண்டிச்சேரிக்கு. 75 வருஷம் பழமையான கம்பெனி.
ஓகே ஓகே ஓகே. 75 வருஷம் பழமையான company Saint Louis.
Company Saint Louis.
Okay okay.
Siren Napoleon
Napoleon sirens எவ்வளோ?
1998 ரூபா. Best brandy,
Okay okay. இது Taurus 5.
original brandy, spirit mix பண்ணாத ஒரு பிராண்டி.
Okay okay. அப்படியா?
டாரஸ் 5ங்கிறது ஸ்பிரிட் மிக்ஸ் பண்ணாத ஒரு பிராண்டி.
ஆ, ஒரிஜினல்.
2285 ரூபா.
ஓகே ஓகே. 2285 ரூபா.